இருக்கும் ஈரோடு மக்களே நாங்க என்ன வாயிலே வடை சுடுறதுக்கு டிஎம் கேவா டிவி கேவா அரசியலில் பேச மாட்டேன்றாரு விஜய் என்ன சினிமா டயலாக் மாதிரி பேசுகிறாரு விஜய்னா பஞ்ச் டேலக் பேசுகிறாரு விஜய்னா பத்து நிமிஷம் தான் பேசுறாரு ஒன்பது நிமிஷம் தான் பேசுகிறார் நான் எத்தனை நிமிஷம் பேசலாம் உங்களுக்கு என்ன சார் இங்கே தீச்சை உங்க தீச்சை உயிர் நான் தீச்சை உங்கள் தீச்சை ஏன்னு எவன் சொல்கிறேன் சார் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க ஏன் கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறேன்னு ஏதாவது பேசனா சினிமா டயலாக் சார் பேசினா அது சினிமா டைலாக் இல்லையா சிலப்பதிகாரத்திலிருந்து எடுத்ததா அந்த லைன் நான் சலுகைகளுக்கு எதிரானவன் கிடையாது மக்களுக்கான சலுகைகளை சொல்லி அசிங்கப்படுத்துறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது மக்கள் காசுல மக்களுக்கு செய்யறது சட்டமன்ற தேர்தலோட அந்த கேரக்டரே கொஞ்சம் வேற மாதிரி சார் புரிஞ்சுக்கலாம் மக்களே உங்களுக்கு புரிய வைப்பாங்க சார் சார் நல்லதே நடக்கும் சார் নিশ্চয় সার ভীষণ উঙ্গ বিজয়